சொல்லுடினா தெனாவட்டா பேசுறியா நீ? எவ்வளோ திமிர் இருக்கணும் உனக்கெல்லாம், திமிரு பிடிச்சவ. பூவை எதுக்கு என் மக கிட்ட கொடுக்குற சொல்லு, மரியாதைக்கு சொல்லிடு என்கிட்ட. அவ்வளோதான் நடக்கிறது வேற. ஆ முக்கியமாக உன்கிட்ட சொல்லியே ஆகணுமா? உன் பிள்ளைகிட்ட நான் ஃப்ரீயாக தான் கொடுத்தேன். இந்தா என்னை கூட அந்த கூடையோட ஃப்ரீயாக தந்துட்டு போகிறேன், வாங்கி வச்சுக்க சொல்லு சரியா? என்ன இன்னைக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு போறியா? எதுக்கு? அதுதான் எதுக்குன்னு கேட்குறேன். டெய்லி டெய்லி அவகிட்ட எதுக்கு நீ கொடுத்துட்டு போற? எனக்கு இது தெரிஞ்சாகணும். சொல்றதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, நீ தெரிஞ்சாகணும்னு கேட்டால் நான் என்னத்த சொல்றது? பூவை வச்சுட்டு போறேன், உன் பிள்ளைக்கு கூட இல்லைன்னா நீ தூக்கி கிளம்பு. இது மாதிரி எவ்வளோ பண்ண மாட்டாளேடி. விற்காம டெய்லி டெய்லி அவள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்னா அவ காசு வேணுமான்னு கேட்டாலும் நீ என்ன காசு வேணாம் வேணான்ட்டு போறியா? அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், என்ன கதை அப்படின்னு. ஏன் இப்படி பண்ற, எதுக்கு அப்படி பண்றேன்னு எனக்கு புரியவே இல்லை.
பெரியம்மா நல்லா கேளுங்க பெரியம்மா, எனக்கும் புரியாம தான் நான் உங்ககிட்ட இவ்வளவு சொல்ல சொன்னேனே. ஏன் இப்படி பண்ணதுன்னு எனக்கும் தெரியல பெரியம்மா, நல்லா கேளுங்களே.
இங்கே பாரு, இதுக்கு மேலே என் பொண்ணுக்கிட்ட பூவை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா கொடுத்தா அவ்வளோதான் பார்த்துக்க. தேவையில்லாமல் பண்ணாத. ஒன்று காசை வாங்கிட்டு கொடுத்தா கூட பிரச்சனை கிடையாது. காசு இல்லாமல் கூட இட கூட இட தரேன்றா, அதான் எனக்கு உன் மேலே சந்தேகமாகவே இருக்கு. நீ ஏன் அப்படி பண்ணுறேன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதான் உனக்கு லாஸ்ட்டு சொல்லிட்டேன். ஐஷு, பவித்ரா போயிட்டு வாங்க. என்ன நான் வீட்டுக்கு போவா? இனி இவ உன்கிட்ட கொடுத்தா அப்படின்னா திருப்பி என்கிட்ட சொல்லுங்க. இவளை நான் என் பூ வியாபாரம் பண்ணாமலே ஆக்கிடுறேன். ஆ ஆக்குவ ஆக்குவ. உன் பிள்ளைகிட்ட பூ கொடுத்ததெல்லாம் ஒரு தப்பா? இதுக்கு வரைஞ்சு கட்டிட்டு வார? தப்பு இல்லாம பின்ன என்னடி, பின்ன என்னன்னு கேட்டேன். பூவெல்லாம் கொடுத்தா சரி வாங்கி வச்சுக்கிருவாங்க தான். என்னமோ பூ கொடுத்ததுக்காக ஆத்தாவெல்லாம் கூட்டிட்டு வந்து அடிக்க விட்றாளுவோமா? சம்மந்தமே இல்லாம கொடுக்குற? முன்ன பின்ன கொடுத்துருந்தீன்னா கூட பரவாயில்ல, இத்தினூண்டு கூட கடன் கொடுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஆளு நீ கூடையோட தர்ற அப்படின்னா ஓ மேல ஏதாவது சந்தேகம் இருக்க தானே செய்யுது. ஆ பிடிச்சி உள்ள போடுறியா? அடுத்த தடவை அந்த மாதிரி பண்ண கண்டிப்பா உள்ள போடுறதை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியல, பாத்துக்கோ. சரி சரி போ. சரி ஐஷு வரேன்டி.
பெரியம்மா நீங்க போங்க, நாங்க கிளம்புறோம், எங்களுக்கும் பஸ் வர போகுது.
ஆ சரி. இந்தா பிள்ளைலாம் பூ கொடுத்தது ஒரு தப்பா? அதுக்கு என்ன உங்க அம்மா வர சொன்னியாக்கும்?
ஆ காசு வாங்கிட்டு கொடுத்துருந்தேன்னா கூட பரவாயில்ல, காசு வாங்காம நீ உன் இஷ்டத்துக்கு கொடுப்ப. நாங்க காலேஜ் போற புள்ள இந்த பூ என்ன செய்ய கொடுத்துட்டு உன் வாட்டுக்கு ஓடுற, அதுக்கு தான் நாங்க கூட்டிட்டு வந்தோம் இன்னைக்கு.
அந்த பிள்ளை கூட அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காது போல. மெயினான ஆள் நீயா தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
பின்னணி என்னன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் இரு.
என் பின்னணி என்னடி?
அதே கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு நான் உன்கிட்ட சொல்றேன்.
சொல்லுவ சொல்லுவ போ, பஸ் வந்துருச்சு.
நாளைக்கு வா, உனக்கு இருக்கு. இனி எப்பவாவது பூ கொடுப்ப எங்ககிட்ட?
கொடுப்பேன் கொடுப்பேன்.
சரியான பைத்தியமா இருக்கு போலடி ஐஷு. நீ வா, பஸ் வந்துருச்சு போலாம். என்னடி பஸ்ஸை கொண்டு அங்க நிறுத்துறானுவ? ஷோ இதே பொழப்பா போச்சு. அங்க நிக்குதுடி, போடி போலாம்.
ம் வாடி, சீக்கிரம் வா, எடுத்துட போறாங்க.
கருப்பாய் சரியான திமிரு பிடிச்சவளா இருப்பா போல. முஞ்சிய பாரு. அட தம்பி நீயாடா வாப்பா, உன்னாலதான் இங்க பெரிய கலவரமே ஆக போச்சு. ஏன் கேக்குற? அந்த பிள்ளையோட அம்மா வந்து கால் கால்னு கத்திட்டு போகுது, இவன் என் பிள்ளைகிட்ட பூ கொடுத்தீன்னா அவ்வளோதான்னு. உன்னால தான்டா உன்னை போட்டு கொடுத்துருப்பேன். சரி போ பாவம்ட்டு விட்டுட்டேன். தம்பி தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ எனக்கு ஆசையே கொடுக்காட்டி பரவாயில்ல, நீ பூவே வாங்காட்டியும் பரவாயில்ல, என்னை இந்த மாதிரி ஆளுகள்கிட்டலாம் கோத்து விட்றாதப்பா. இதுகள்கிட்ட நம்மளால் பேசி சமாளிக்க முடியாது. அப்புறம் நான் அந்த தெருவிலலாம் பூக்கடைலாம் பூ வியாபாரம்லாம் பண்ண முடியாது. பண்ண முடியாமல் விரட்டிருங்க சரியா?
அக்கா சொல்கிறீங்க? இன்னைக்கு நான் கொஞ்சம் பிஸியாக வேலை வேற வேலையாக போயிட்டேன். அதனால என்னால் பஸ் ஸ்டாண்ட் வர முடியல. அதனால தான் நான் உங்களுக்கு நம்பர் இருக்கவும் கால் பண்ணி பூவை கொடுக்க சொன்னேன் அந்த பொண்ணுக்கிட்ட. ஆனால் இப்படி ஆயிடுச்சா? பஸ் இப்போதான் போகுது, ஜஸ்ட் மிஸ்ஸுக்கா, பார்க்க முடியல.
ஆமா நீ யாரு? உன் மூஞ்சியை காட்டுறியா பாப்போம்.
இல்லை பரவாயில்ல, வேணாக்கா.
வேணாமா? ஏன் மூஞ்சியை காட்டினா என்ன பார்த்து போடுவானா? அட தம்பி யாருன்னு சொல்லு.
இல்லை இல்லை பரவாயில்லக்கா.
இனிமே பூ கொடுக்கவா? ஏப்பா நான் கொடுக்க மாட்டேப்பா, அந்த அம்மா சரியா சண்டைக்கு வருது, நமக்கு சரி வராது.
அக்கா ப்ளீஸ்க்கா, டெய்லி எப்படி கொடுத்தீங்களோ அது மாதிரி கொடுத்துருங்களே.
என்ன அப்படியெல்லாம் கொடுத்தா சரி வராது தம்பி. இந்த இன்னைக்கு அந்த பிள்ளையோட அம்மா எப்படி கத்துச்சு, நீ கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும். வந்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி கத்துச்சு அப்படின்னு. அப்பா சவுண்டு எப்படி விட்டுச்சு தெரியுமா? எனக்கெல்லாம் சரி வராது தம்பி, இந்த மாதிரி ஆளுங்கள்ட்டலாம் நம்மளால பேசி சமாளிக்க முடியாது. நீ என்கிட்ட பூ வாங்காட்டியும் பரவாயில்ல, என் பூ விற்காட்டியும் பரவாயில்ல, நான் கொடுக்க மாட்டேன், என்ன ஆளை விட்டுரு. என்ன ஒன்று, நீ இப்படி வாங்கினேன்னா பரவாயில்ல, பூ வியாபாரம் ஓடி நான் டக்குன்னு வீட்டுக்கு ஓடி என் பிள்ளை குட்டியில் பார்க்கலாம். இல்லைனா லேட் ஆயிரும், இல்லை இந்த விற்று முடிப்பேன், இல்லைனா பாதி கொண்டுகிட்டு கிளம்பிடுவேன், அப்படி ஆகிடும். நீனா கூட வாங்கி அந்த பிள்ளைகிட்ட கொடுக்க சொல்லும்போது அப்படியே ஃபுல் பூவையும் விற்றுட்டு போகிற மாதிரி ஆயிடுது. சரி பரவாயில்ல, இதுக்காண்டி நான் வம்பு சண்டைக்கெல்லாமா போக முடியும்? அந்த அம்மா ஓவராக பேசுதுப்பா. இனி நீ என்கிட்ட பூ வாங்க வேணாம், ஒன்றும் வாங்க வேணாம்.
அக்கா அவங்க டென்ஷன் ஆவாங்க தான், அதுக்காக நீங்கள் கொடுக்காம இருக்காதீங்க. ஒரு மூலமாவது டெய்லிக்கு கொடுத்துட்றீங்களா?
கொடுக்கலாம், நான் சும்மா கொடுக்குறேன் சும்மா கொடுக்குறேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. சரி காசு கொடுமானாலும் அந்த பிள்ளை கொடுக்காதுப்பா. அதுக்கு பூ வச்சுட்டு போகிற விருப்பமும் கிடையாது அதுகளுக்கு. அதுகளை பிடிச்சி பூ வாங்கிக்கோ பூ வாங்கிக்கோ நான் தர முடியுமா என்ன? மூணு நாள் கொடுத்ததே பெரிய விஷயம். டா இன்னைக்கு காசை கொடுத்துட்ட, அந்த பூவை என்னால் விற்க முடியல, கொடுத்துட்டு போகிறேன், நீ வச்சுக்கிறியா?
நான் எங்கே போகிறது?
அப்போ உன் காசு?
நாளை கொடுங்கக்கா வந்ததும்.
அப்பா சாமி, உன் காசை திருப்பி நான் ஜிபே பண்ணிடுறேன், தயவு செஞ்சு கொடுக்க மாட்டேன் என்ன சொல்லாத. அம்மா நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ எதுக்கு அந்த பொண்ணுக்கு கொடுக்க சொல்லிட்டே இருக்க?
ம், என்னக்கா அப்படி கேட்டீங்க? எல்லாம் எதுக்குன்னா எல்லாம் ஒரு அதுக்கு தான்
ஓ லவ்வா? அந்த பொண்ணை லவ் பண்ணுறியாக்கும்?
<laughs> சொல்லிக்கலாம் அப்படி.
அந்த பொண்ணு
ம்.
அது ம், பண்ணல.
அப்போ என்ன ஒன் சைடா?
ஆமாக்கா, அப்படியே வச்சுக்கலாம் தான்.
என்ன வச்சுக்கலாம் சொல்லிக்கலாம் பண்ணிக்கலான்ட்டு மூஞ்சியே காட்ட மாட்டேன். நீ யாருன்னு கூட என்ன தெரில. சரி நான் கிளம்பவா?
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
உன் காசு?
பரவாயில்லக்கா, எனக்காக உங்ககிட்ட சண்டை போட்டு திட்டு வாங்கினீங்கல்ல, வச்சுக்கோங்க.
வர்றா பணக்கார விட்டு பையனா இருப்பியோ, இப்படி தாராளம் பண்ற. சரி தம்பி வரேன்.
ம் ஓகேக்கா.
சப்பா கொஞ்ச நேரத்தில் உள்ள கூட தள்ளியிருப்பாளோ போலப்பா. என்ன ராட்சசி கணக்கா இருக்கு அந்த அம்மா. ஆத்தி இவனால் அதுகள்கிட்டலாம் திட்டு வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ண முடியாமல் எங்கே போகிறது? நமக்கு தொழில் தெரிஞ்ச தொழில் இதுதான், இதையும் பண்ண விடாமல் ஆக்கிருங்க போல. நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு போக வேண்டியதான்.
ச்சே, இன்னைக்கு ஐஷோ பார்க்க முடியாம போச்சே, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். எல்லாம் எங்கள் அப்பாவால தான். அப்பவும் நான் அப்புறம் போறேன் போறேன்னு சொன்னேன், கேட்டாரா? இப்பவே போய் ஆகணும்னு சொல்லி அனுப்பி இங்க ஐசோ பார்க்க முடியாம ஆகி போச்சு. சரி ஓகே, ஈவினிங் போல வந்து பார்க்கலாம். நீங்க பார்க்க முடியுதான்னு வேற தெரியல. சரி பரவாயில்ல, பார்க்க முடியாட்டி கூட நாளை காலையில ஷார்ப்பாக டைமுக்கு வந்துடணும்.
அக்கா எங்கேக்கா போன? ஏண்டி கேட்குற? சப்பா தலைவலியே வந்துருச்சு. காலை வயலில் போய் காலு கால்னு கத்திக்கிட்டு கிடந்துட்டு. ஏன் கேட்குற? ரெண்டு நாளாக ஒரு பூக்காரம்மா நம்ம ஐஸுக்கிட்ட பூவை சும்மா சும்மா கொடுக்குதான். முந்தா நாள் நாலு முழத்தை கொடுத்துருக்குது. இந்த பிள்ளையெல்லாம் செஞ்சுக்கல அந்த பூவு. நேற்று ஒரு கூட பூவை கொடுத்துட்டு போயிருச்சான். கிறுக்காடி அது வந்து சொன்னாளுக ரெண்டு நாளாக இப்படி பண்ணுது அப்படின்னு. சரி யார் அதுன்னு நான் காலையில் போய் பார்க்குறேன். காலையிலே ஒரு கூட பூ அந்த பிள்ளைகிட்ட வச்சுக்க வச்சுக்க வச்சுக்கன்னு டார்ச்சர் பண்ணுதுடி. ஏனே தெரியல. எந்த பொம்பளையாவது பூக்காரவிய விற்பாளுவ. காசும் வேணாங்கிறாளாண்டி ஐஷுக்கிட்ட. காசு வேணா நீ வச்சுக்க, காசு வேணா நீ வச்சுக்கன்னா என்னடி இதெல்லாம் நம்ப முடியுது? அது என்ன கதைன்னு ஒன்றும் புரியல எனக்கு. பிடிச்சி சத்தம் போட்டேன். நீ ஏன் அப்படி பண்ணுற, எதுக்கு இப்படி பண்ணுற, என் பிள்ளைகிட்ட நீ எதுக்கு காசு கொடுக்குது பூவை கொடுக்குற, காசும் வாங்க மாட்டேங்கிறன்னா அப்படி தான் கொடுப்பேன், உனக்கு என்னங்கிறா. அவ்வளோ கோவம் எனக்கு தாங்கலை. பஸ் ஸ்டாண்டை போச்சுல நான் சப்பு சப்புன்னு விட்டுருப்பேன். ஐயோ கடவுளே, ஏன் இப்படி பண்ணுறானே தெரியலடி. ஏன்டி கொடுக்குறேன்னா அதை சொல்ல மாட்டேங்கிறா. பூவை தானே கொடுத்தேன், என் பொண்ணு வாங்கிக்கிட்டான்னாங்கிறா. என்னடி இது? அவ அதுவும் பவித்ராட்ட கொடுக்க மாட்டாளாம், ஐஷுக்கிட்ட தாண்டி கொடுக்குறாளாம். பயமாக இருக்குடி இந்த புள்ள காலேஜ் போகிறது. அக்கா சும்மா விட்டு வந்தாவள நாலு கொடுத்து உண்மையை வாங்காம விட்டுட்டு வந்துட்டியேக்கா. என்னதுன்னு உண்மையை நீ கேட்டிருக்கணும், சொல்லியிருப்பா. ஆமாம் சுற்றி முத்தி பாத்தியா ஏதாவது பயலுக நிற்கிறாங்க, யாரும் நின்னாங்களா சொல்லு. சுற்றி முத்தியும் சுற்றி முத்தியும் அப்படி யாரும் ஏட்டி பயலுக யாரும் அப்படி இல்லட்டி, ஒருத்தரும் இல்லையே.
நல்லா பாத்தியா? சுற்றி நல்லா பார்த்தேன் தாமரை, ஒருத்தனும் கிடையாது. ஏன் கேட்குற? இல்லைக்கா, சுற்றி முற்றி பார்த்தா தெரியும் எவனும் கொடுக்க சொல்லி தான் கொடுக்குறானா இல்லை என்ன கதைன்னு. ஓ என்னடி நீ, உன் அக்கா பிள்ளைய பற்றி உனக்கு தெரியாதா? நம்ம ஐஷு என்ன அப்படிப்பட்ட புள்ளையா? அது எவ்வளோ நல்லா படித்து படிப்பு பூரா அது கவனம் பூரா அது படிப்பில் தாண்டி இருக்கு ஐஷுக்கு. மற்ற எந்த பக்கமும் கவனம் போகவே போகாது. அந்த பிள்ளைய போய் நீ இப்படி பேசுறிய தாமரை, லூசா தாமரை நீ? அப்படிலாம் பண்ண மாட்டாடி நம்ம ஐஷு, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஐயோ ஐயோ. எக்கா நான் ஐஷுவை சொல்லலை, ஐஷு பண்ண மாட்டா. ஏற எவனாவது காலி பயிலுவ அந்த பொம்பளைகிட்ட கொடுக்க சொல்லி போவது அப்படி சொல்லியிருந்தா அப்படி சொல்கிறேன்க்கா நான். நீ என்ன ஐஷுவை சொல்கிற? நம்ம பிள்ளைய பற்றி நமக்கு தெரியாதா? ஏன் அக்கா பிள்ளை வேற என் பிள்ளை வேறையாக்கும்? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஐஷு வர்ற நேரம் தான் இப்போ. அவகிட்ட கேட்போம் என்ன ஏதுன்னு. அவளுக்கு என்ன தெரியும்? அவளே தெரியாம தான் என்கிட்ட வந்து சொல்கிற அப்படிமான்னு. அவளுக்கு மட்டும் தெரியவா போகுது? பாவம்க்கா புள்ள, ரெண்டு நாளாக அதில் நொந்து போயிட்டாலோ. ஆமாம், சம்மந்தமே இல்லாமல் காசும் வாங்காமல் ஒரு கூட பூ இந்தா இந்தான்னு கொடுத்தா அப்புறம் அதில் என்ன கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்குது. ஆமாம் ஆமாம். ஐசே வந்துட்டியா? சாயங்காலம் அந்த பூக்காரம்மா அங்கே நின்றுச்சா? இல்லைம்மா. சரி, அங்கே சுற்றி முற்றி பயலுக்கு எதுவும் நிற்பானுவளா? நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற நிற்கும் போது சொல்லுடி, எவனும் பயலும் நிற்பானுவளா? எங்கே கேட்குற நீனு? பஸ் ஏற காலேஜுக்கு பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது தான் கேட்குறேன். எவ்வளோ நிற்பானுவளாடி? பஸ் ஸ்டாண்டில் கேட்குறியா? தமிழில் தானே கேட்குறேன். நான் என்ன ஹிந்திலையா கேட்டுட்டு இருக்கேன்? பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்பானுவளான்னு கேட்குறேன். ஐசு காலேஜுக்கு போவில்ல, அப்போ பஸ் ஏற நீனும் பவித்ராவும் நிற்பீங்கல்ல, அப்போ சுற்றி முற்றி எவனாவது பசங்க நிற்பானுவளா? பசங்கன்னா பஸ்ஸுக்கா சித்தி? ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி முழிப்பா, ஒன்றுமே தெரியாத மாதிரி முழிச்சிட்டு இருப்படி. அப்புறம் அம்மா என்ன சொல்றேன்னு உனக்கு புரியல? அம்மா என்ன கேட்குற? காலி பசங்க மாதிரி யாரும் நிப்பானுவளாடி? பாரடி அவ நிக்கிறத. கேட்கறது உனக்கும் புரியுதா எனக்கு புரியுது, அவளுக்கு மட்டும் புரியல.
ஹெல்மெட் போட்டு ஒருத்தன் நிற்பானே, சொல்லுவோம் அம்மாட்ட. ரெண்டு நாள் வந்து நின்னான். ஆனால் இன்னைக்கு அம்மா வந்து சத்தம் போடும் போது மட்டும் அவன் வரல. சொல்லுவோமா வேணாமா? வேண்டாம், தேவையில்லாத வம்பு. அப்புறம் அவன் யாரு இவன் யாருன்னு சொல்லி நாளைக்கு பஸ் ஸ்டாண்டில் வந்து சத்தம் போட்டுட்டு அவனை கத்திட்டு கிடக்கும். தேவையா? நம்ம சொல்லவே வேணாம். யார் நின்னா ஏது எவடும் ம் எதுவுமே அம்மாட்ட சொல்ல வேணாம். இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி விட்ரும்.
இருக்கா இருக்கா, அவகிட்ட பொறுமையா கேளுக்கா. இப்படி கத்துனா அவ என்ன பண்ணுவா? பொறுமையா கேளு. ஆமா பொறுமையா கேட்டா தான். சொல்லுடி ஐஷு, எவனும் நிப்பானுவளா?
இல்லைம்மா, அப்படிலாம் யாரும் நிற்க மாட்டாங்க. பஸ் ஏற கூட பசங்க முன்னாடி பஸ்லேயே போயிடுவானுங்க. இந்த பஸ்ஸில் நானும் பவித்ரா மட்டும்தான் போவோம். யாருமே அப்படிலாம் நிற்க மாட்டாங்கம்மா. அது ஏன் பூ பூ கொடுத்துச்சுன்னு எனக்கும் தெரில. அதானே உன்னை வந்து நான் வந்து கேட்க சொன்னேன். அப்புறம் திருப்பி ஏன் என்னன்னு என்னிட்ட கேட்டால் எனக்கு என்னம்மா தெரியும்?
சரி சரி, நாளை காலைல கொடுக்குறாளா என்னன்னு பாரு, சரியா?
இல்லைன்னா நீ பாட்டுக்கு இரு. ஆமாம், எனக்கு ஒரே மண்டை குழப்பமா இருக்குது. உன்கிட்ட பவித்ராட்டே கொடுத்தா கூட பரவாயில்ல டி, இல்லை பக்கத்தில் யாரும் பஸ் ஸ்டாண்டில் பொ பொம்பளை நின்னா கூட அவள்கிட்ட கொடுத்தா கூட பரவாயில்ல. உன்கிட்டயே துரத்தி துரத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு அதுதான் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. பிள்ளைக்கு என்னமோ ஆகிடுதா என்னமோன்னு. வேற ஒன்றும் இல்லை. சரி போ, கை கால் கிளம்பிட்டு வா, டீ போட்டு தாரேன்.
ம் சரிம்மா.
ரொம்ப பிள்ளைய போட்டு மிரட்டக்கூடாது. ஆள் என்னமோ போலாண்டிட்டா மிரட்டுன உடனே. அதான் கொஞ்சம் பம்மி கேட்டேன். ஆமாக்கா ஆமாம்.